பணம் பட்டுவாடா செய்ததாக கூறி ஆர் கே நகர் இடைத்தேர்தலை தேர்தல் ஆணையம் ரத்து செய்ததற்கு கண்டனம் தெரிவித்து சுயேட்சை வேட்பாளர்கள் முகத்தில் கரியை பூசி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஆர் கே நகர் தொகுதிக்கு வரும் பனிரெண்டாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறவிருந்த நிலையில் பணப்பட்டுவாடா நடைபெற்றதாக கூறி தேர்தல் ஆணையம் தேர்தலை ரத்து செய்துள்ளது. பணப்பட்டுவாடா செய்த கட்சியையும் வேட்பாளரையும் விட்டுவிட்டு அனைத்து வேட்பாளர்களையும் தண்டிப்பது எந்த வகையில் நியாயம் என ஆர் கே நகரில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். முதல்வர் உள்ளிட்ட அமைச்சர்களை தண்டிப்பதை விட்டுவிட்டு கடந்த பதினைந்து நாட்களாக பிரச்சாரத்தில் ஈடுபட்ட தங்களின் பணத்தை தேர்தல் ஆணையம் திரும்பிக் கொடுக்குமா என்றும் வினவியுள்ளனர்.
தவறு செய்வர்கள் மீது நடவடிக்கை எடுங்க. பணம் யார் கொடுத்தா? திமுக கொடுத்ததா? திமுக வேட்பாளர் டிஸ்குவாலிஃபை பண்ணுங்க. இல்லைன்னா குல்லா போட்டிருந்தவர் வந்து பணம் கொடுத்தாரா, அவரை டிஸ்குவாலிஃபை பண்ணுங்க. இல்லைன்னா பணத்தை வச்சுன்னு ஓட்டு கேட்டவர் தப்பு பண்ணாரா, அவரை டிஸ்குவாலிஃபை பண்ணுங்க. தேர்தலை ரத்து செய்தது எந்த விதத்துலையுமே நியாயம் இல்லைங்க. எங்களோட உழைப்பு வீணா போச்சு. எங்களுக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. நேற்று பதினோரு மணிக்கு சொல்கிறாங்க தேர்தல் ரத்துன்னு, நாலு மணி வரைக்கும் என்னால் தூங்க முடியல.
மக்கள் வரிப்பணம் வீணாவது குறித்து தேர்தல் ஆணையத்திடம் முறையிட உள்ளதாகவும் வேட்பாளர்கள் தெரிவித்தனர்.